வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, நேற்று சேலத்தில் நடந்த பாஜகவுடைய ஒரு நிகழ்ச்சியில 100க்கும் மேற்பட்ட ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரிகள் மற்றும் அவங்களுடைய ஃபேமிலி பாஜகவில் வந்து சேர்ந்திருக்காங்க அப்படிங்கிற தகவலை நம்ம பார்க்க முடியுது. இந்த நிகழ்ச்சியில தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு, மிக முக்கியமான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை முன் வச்சிருக்காரு. என்ன ஸ்டேட்மெண்ட் தெரியுமா? தமிழ்நாட்டில் பாஜக ஆட்சிக்கு வந்துச்சு அப்படின்னா காவல்துறையினருக்கும் 8 மணி நேர வேலை அப்படிங்கிற அந்த சிஸ்டம் வந்து உருவாக்கப்படும். ஷிஃப்டிங் முறையில் காவலர்கள் 8 மணி நேரம் வந்து வேலை பார்ப்பார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அறிவிச்சிருக்காரு. அடுத்து என்ன அப்படின்னா, வாரத்துக்கு 2 நாட்கள் காவல்துறையினருக்கும் விடுமுறை வந்து வழங்கப்படும் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காரு. இன்னைக்கு தமிழக காவல்துறையில ஏராளமான ஆயிரக்கணக்கான காலி பணியிடங்கள் இருக்கு. அந்த காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்பி, நான் சொன்ன மாதிரி 8 மணி நேர வேலை, ஷிஃப்டிங் முறையில் 8 மணி நேர வேலை, 2 நாள் வந்து வார விடுமுறை, இதை தாராளமாக காவல்துறையினருக்கு வழங்க முடியும். அதுக்கு முக்கியமாக என்ன பண்ணணும் அப்படின்னா, காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை குறிப்பிட்டிருக்காரு. ஸோ இதை நான் வரவேற்கக்கூடிய ஒரு அறிவிப்பாக பார்க்குறேன். ஏன்னா காவல்துறையினருக்கும் ஃபேமிலி இருக்குது. ஸோ அவங்க வந்து ரொம்ப கிட்டத்தட்ட 10 மணி நேரம், 12 மணி நேரம், 13 மணி நேரம் வேலை பார்க்குறாங்க அப்படின்னா, லீவே இல்லாமல் வேலை பார்க்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு கண்டிப்பாக பெரிய ஒரு அழுத்தம் வந்து இருக்கும். ஓகே, அப்போ காவல்துறையினரும் அழுத்தம் இல்லாமல் ஃப்ரீயாக அவங்களுடைய வேலையை பார்க்கணும் அப்படின்னா அண்ணாமலை சொல்லியிருக்கக்கூடிய இந்த விஷயத்தை உடனடியாக தமிழக அரசாங்கம் நிறைவேற்றுவது குறித்து அவங்க பரிசீலனை பண்ணலாம் அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சென்னை கிண்டியில் இருக்கக்கூடிய ரேஸ் கோர்ஸ் மைதானத்தில் தமிழ் திரையுலகம் என்ன பண்றாங்க அப்படின்னா, கலைஞர் நூற்றாண்டு, கலைஞர் 100 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிகழ்ச்சியை இன்னைக்கு வந்து நடத்துறாங்க அப்படிங்கிற தகவலை நம்ம கேள்விப்பட முடியுது. தமிழ்நாட்டுடைய முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் திரைத்துறையை பின்புலமாக கொண்டவர். அவர் திரையில வந்து கதையாசிரியராக வந்து இருந்திருக்காரு, நிறைய வசனம் வந்து எழுதியிருக்காரு, பாடல்கள் வந்து எழுதியிருக்காரு. அப்ப திரைத்துறையை பின்புலமாக கொண்டவர். அப்ப திரைத்துறையிலிருந்து வந்து தமிழ்நாட்டில் நிறைய ஆண்டுகள் வந்து அவர் முதலமைச்சராக இருந்திருக்காரு. ஸோ அந்த நினைவுகளை வந்து போற்றி கலைஞர் 100 அப்படிங்கிற விழாவை தமிழ் திரையுலகம் இப்போ வந்து ஏற்பாடு வந்து செஞ்சிருக்காங்க. முன்னணி நடிகர்கள்ல ஆரம்பிச்சு நிறைய டெக்னீஷியன்ஸ் எல்லாம் இந்த நிகழ்ச்சியில வந்து கலந்துக்க போறாங்க. இந்த நிகழ்ச்சியில தமிழக முதலமைச்சர் stalin அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்துக்க போறாரு அப்படிங்கிற தகவலை நம்ம வந்து கேள்விப்பட முடியுதுங்க. ஓகே, இப்போ பாஜக என்ன பண்றாங்க அப்படின்னா, கலைஞர் நூற்றாண்டா, சரி நாங்க ஒன்று பண்றோம், டெய்லியும் ஒரு நாளைக்கு ஒரு கேள்வி, 100 நாளைக்கு 100 கேள்விகள் தமிழக அரசாங்கத்துக்கு திமுகவுக்கு 100 கேள்விகளை எழுப்புவதற்கு நாங்கள் வந்து முடிவெடுத்திருக்கோம். மக்கள் சார்பாக தினமும் ஒவ்வொரு கேள்வியை வந்து நாங்கள் கேட்க போறோம், அதற்கு முடிஞ்சா பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு நூற்றாண்டு விழாவை தமிழ் திரையுலகம், நடிகர் சங்கம் நடத்துகிறதும், தயாரிப்பாளர் சங்கம் இவங்கெல்லாம் நடத்துகிறதும் நடத்தாமல் இருக்கிறதும் அவங்களுடைய விருப்பம். ஆனால் இந்த நடிகர் சங்கத்தில் ஏராளமான சின்ன சின்ன டெக்னீஷியன்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா? இப்போ சமீபத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய காமெடி படங்களில் நடித்த போண்டாமணி அப்படிங்கிற ஒரு நடிகர் வந்து இறந்து போயிட்டாரு. அவருடைய ஃபேமிலி வந்து இப்போ வந்து மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவர் கூட நடித்த சின்ன சின்ன டெக்னீஷியன்ஸு, சின்ன சின்ன துணை நடிகர்கள் வந்து கோரிக்கைகளை முன்வைக்கிறாங்க. அவங்களுடைய குழந்தைகள் வந்து இப்போ வந்து காலேஜ் படிக்கிறாங்க, முடிஞ்ச உதவிகளை வந்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள்கிட்ட சில கோரிக்கைகளை முன்வைக்கிறாங்க சில துணை நடிகர்கள். அப்போ இது போன்ற கலைஞர் நூற்றாண்டு அப்படிங்கிற அந்த நிகழ்ச்சியெல்லாம் நடத்துறதுக்கு முன்னாடி அந்த திரையுலகத்தில், தமிழ் திரையுலகத்தில் இருக்கக்கூடிய ஏராளமான வறுமை கோட்டில், வறுமையின் பிடியில் இருக்கக்கூடிய பழங்கால திரைக்கலைஞர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுடைய வாழ்வாதாரம் மேம்பட ஃபஸ்ட்டு நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறதான் என்னுடைய ஆசை, என்னுடைய வேண்டுகோள். அதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு பிறகு வந்து என்ன நிகழ்ச்சியை வேணாலும் தமிழ் திரையுலகம் ஏற்பாடு பண்ணால் அது கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய பார்வை. மூணாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்னைக்கு சோசியல் மீடியாவில் ஒரு வீடியோ தான் ரொம்ப வைரலாக ஷேர் ஆகுது. என்ன வீடியோ தெரியுமா? சோமாலியா கடல் கொள்ளையர்கள் இருக்காங்களே, அவங்க கடத்திய வணிக கப்பலையும் அதில் பணியாற்றிய 15 பணியாளர்களையும் நம்ம இந்திய கடற்படையுடைய கமாண்டோக்கள் வந்து மீட்ட காட்சி இருக்குது பார்த்தீங்களா? அது சோசியல் மீடியாவில் ரொம்ப வைரலாக வந்து ஷேர் ஆகுது, வேற லெவலில் இருக்குது. அடுத்த டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, ஜனவரி 7, 8 உலக முதலீட்டாளர்கள் மாநாடு வந்து நடக்க போகுது. கிட்டத்தட்ட 30,000க்கும் மேற்பட்டோர் பங்கேற்க போறாங்க. $1 ட்ரில்லியன் எக்கானமி அப்படிங்கிறது நிச்சயமாக சாத்தியம் அப்படிங்கிற மாதிரி முதலமைச்சர் stalin அவர்கள் பதிவு வந்து போட்டிருக்காரு. இப்போ பாஜக வந்து எதிர்ப்பை தெரிவிக்கிறாங்க. பாஜக என்ன சொல்றாங்க அப்படின்னா, கடந்த 30 மாசத்துல தமிழ்நாட்டுக்கு வந்த FDI, foreign direct investment இருக்கு பார்த்தீங்களா, அது 51,299 கோடி ரூபாய் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கு. இதே காலத்தில் 30 மாசத்துல மகாராஷ்டிரா மாநிலம் 2,98,888 கோடி FDI வந்து இப்போ வந்து அட்ராக்ட் வந்து பண்ணியிருக்காங்க. எதுக்காக தமிழ்நாடு மட்டும் இவ்வளவு குறைவாக FDI வந்து அட்ராக்ட் பண்ணியிருக்கு அப்படிங்கிற கேள்விகளை எழுப்புறாங்க. அது மட்டும் இல்லாமல் முதலமைச்சர் வந்து துபாய் போனார்ல, 6,100 கோடி ரூபாய் அளவுக்கு முதலீடு கிடைக்கும் அப்படின்னு சொன்னார். இப்போ வரைக்கும் அந்த 6,100 கோடி ரூபாய் முதலீடு தமிழ்நாட்டுக்கு வந்த மாதிரி சரியா தெரியல. சிங்கப்பூர், ஜப்பான் வந்து சமீபத்தில் போனார். முதலீடுகளை ஈர்ப்பதற்காக ஜப்பான், சிங்கப்பூர் பயணம் அப்படின்னு சொல்லிட்டு திமுக கவர்மெண்ட் சொன்னாங்க. இன்னும் அந்த முதலீடுகளும் தமிழ்நாட்டுக்கு வந்த மாதிரி சரியா தெரியல. அப்ப இப்ப நடக்கக்கூடிய உலக முதலீட்டாளர்கள் மாநாடும் ஒரு கண் துடைப்பு நாடகம் மாதிரி தான், ஒரு வேஸ்ட்ஃபுல் எக்ஸ்பெண்டிச்சர் தான், தண்ட செலவு தான் அப்படிங்கிற மாதிரி இப்போ பாஜக வந்து பதிவுகள் போட, பாஜக திமுக இடையே இந்த டாபிக்ல பெரிய டிபேட் வந்து நடக்குது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.